இதை நீங்கள் கேட்கணுமா சார்? கண்டிப்பாக செய்கிறேன் என்று வேகமாக பதில் சொன்னான் ஸ்ரீதர். சரி, நீங்கள் எல்லாரும் நாளைக்கு நைட் ஏழு மணிக்கு தீப்ஸ் ஹோட்டலுக்கு வந்துருங்க. நான் அங்கே வச்சு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன். ஹரிஷ் சொல்ல ஸ்ரீதரும் அவருடைய ஆட்களும் சரி என்று தலையாட்டிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார்கள். நேற்றிலிருந்து சரியாக தூங்காமல் பரபரப்பாகவே இருந்ததால் உடலும் மனதும் சற்று சோர்வாகவே இருப்பதைப் போல உணர்ந்தான் ஹரிஷ். அப்போது டெவில் கேங் தலைவியிடமிருந்து அவனுக்கு அழைப்பு வர எடுத்து பேசினான். அவனை உடனடியாக கிளம்பி வரச் சொல்லி உத்தரவிட்டவள் வெளியில் அவனுக்காக ஒரு கார் காத்திருக்கும் தகவலையும் சொன்னாள். வெளியே வந்த ஹரிஷ் காரின் உள்ளே ஏறியதும் ஹரிஷின் அனுமதியோடு அவன் கண்கள் கட்டப்பட அன்றைக்கு போலவே அந்த கார் ரொம்ப தூரம் பயணித்து நின்றது. அங்கு அவனை கைப்பிடித்து அழைத்து கொண்டு சென்றவர்கள் ஒரு இடத்தில் விட்டுவிட்டு திரும்பி போய்விட்டார்கள். அந்த இடத்தில் ஒரு நல்ல ஸ்மெல் அடிக்க ஹரிஷ் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று புரியாமல் விழித்தான். திடீரென்று அவனுடைய கண்கட்டு அவிழ்க்கப்பட டெவில் கேங்கின் தலைவி மெதுவாக அவனுக்கு முன்னால் வந்து நின்றாள். லேசாக குனிந்து அவளை வணங்கிய ஹரிஷ், எதுக்காக என்னை திடீர்னு வர சொன்னீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டான். நீ குரு ருத்ரவேந்திரோட சிஷ்யருங்கிறதுனால பாய்சன் டேப்லெட் பற்றி நீ கேள்விப்பட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். தலைவி எடுத்தவுடன் நேரடியாக விஷயத்திற்கு வந்தாள். ஹரிஷுக்கு அவள் எதை பற்றி பேசுகிறாள் என்பது புரிந்தது. அது சைமனும் அவருடைய கூட்டமும் எடுத்துக்கொண்டிருந்த டேப்லெட். இந்த அமைப்பில் இருக்கிற எல்லாருமே குறிப்பிட்ட கால இடைவெளியில் அந்த டேப்லெட் எடுத்துக்கணும். இடையில எடுத்துக்காம விட்டா உயிருக்கே ஆபத்தாயிரும். இந்த அமைப்போட எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டரும் நைட் கிங்கும் நினச்சா மட்டும்தான் அந்த டேப்லெட்டுக்கான மருந்தை தயாரிக்க முடியும். இந்த கொஞ்ச நாளாக என்ன ட்ரை பண்ணியும் எங்களால் அவரை பார்க்க முடியல. நாங்கள் எல்லாருமே அடுத்த சிட்டிங் டேப்லெட்டை சாப்பிட வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால் இப்போ எமர்ஜென்சியாக அந்த மருந்தை உன்னால் உருவாக்கி தர முடியுமா? தலைவி மெதுவாக கேட்க, அப்படின்னா நான் உங்களுக்கு அந்த பாய்சன் முறிக்கிற டேப்லெட்டை தயாரித்து கொடுக்கணும் அப்படி தானே என்று ஹரிஷ் பதிலுக்கு கேட்டான். அது பாய்சனை முறிக்கிற மருந்து கிடையாது. நாங்கள் எங்கள் அமைப்பை கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறதுக்காக இங்கே இருக்கிற எல்லாரும் அமைப்புக்கு விசுவாசமாக இருக்கணும்னு நினைக்கிறோம். அதுக்காக மெம்பர்ஸ் எல்லாருக்கும் இதை கொடுக்குறோம். அப்போ தான் அவங்க எங்களை விட்டு விலகி போக மாட்டாங்க என்ற தலைவி மேலும் அதை பற்றி விளக்க ஹரிஷுக்கு இந்த டேப்லெட் சம்பந்தமாக சைமன் சொன்ன எல்லா விஷயங்களும் ஞாபகத்திற்கு வந்தது. நாங்கள் சாப்பிட்ட டேப்லெட்டோட சைடு எஃபெக்ட்ஸ் எங்கள் உடம்புல பாய்சனாக மாறிட்டுருக்கு. அதனால் நீ இப்போ செய்ய வேண்டியது அதோட நச்சுத்தன்மையை அடக்கிற மாதிரி ஒரு மருந்தை தயாரித்து கொடுக்கணும், புரியுதா என்றவளின் கண்கள் திடீரென்று சந்தேகத்துடன் ஹரிஷை பார்த்தது. குரு இதை பற்றி உனக்கு சொல்லித் தரலையா என்று அவள் கேட்க, அதெல்லாம் அவர் சொல்லி கொடுத்துருக்காரு, ஆனால் அதுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இங்கே இருக்கான்னு தான் யோசித்தேன். ஹரிஷ் தீவிரமான குரலில் பதில் சொன்னான். அவ்வளோதானே, நான் என்னமோ நினச்சிட்டேன். இந்த பில்டிங்கை சுற்றி இருக்கிற தோட்டத்தில் உனக்கு தேவையான எல்லா ஹேர்பல்ஸும் இருக்குது. மற்ற பொருட்கள் இங்கே பக்கத்து ரூம்லேயே இருக்குது. நீ தேவையானதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் சொன்ன தலைவி, இதில் ஏதாவது குழப்பம் பண்ணணும்னு நினச்சேன்னா அப்புறம் இங்கேருந்து உயிரோட வெளியே போக முடியாது என்று குரலை தாழ்த்தி கொண்டு எச்சரித்தாள்.
நிஜமாவே அப்படி எந்த ஐடியாவும் எனக்கு இல்லை. இங்கே தேவையான ஹெர்பல்ஸ் இருக்குன்னு எனக்கும் தெரியும். ஆனால் அதை எடுக்கிறதுக்கு உங்களோட பெர்மிஷன் வேணும்ல, அதுக்காக தான் கேட்டேன் என்றவன் தோட்டத்திற்கு செல்வதற்காக திரும்பினான். ஹரிஷ், அதை ரெடி பண்ணிட்டு நேராக என்னோட ரூம்க்கு வா என்று அவள் சொல்ல ஹரிஷ் திரும்பி பார்க்காமலேயே தலையாட்டி விட்டு சென்றான். மருந்துக்கு தேவையான எல்லா மூலிகைகளையும் சேகரித்தவன் தலைவி சொன்ன அந்த இடத்திற்கு திரும்பி வந்தான். அப்போது தலைவியின் அறையிலிருந்து ஒரு வித்தியாசமான சத்தம் கேட்க அவசரமாக கதவை தட்டினான் ஹரிஷ். ஹரிஷ், அது நீதானா? தலைவியின் குரல் மிக மெதுவாக கேட்க ஏதோ பிரச்சனை என்பதை புரிந்து கொண்டவன் நான் உள்ள வரேன் என்று சொல்லியபடி கதவை திறந்து கொண்டு உள்ளே ஓடினான். அங்கே அவன் கண்ட காட்சி ஹரிஷுக்குள் ஒரு அதிர்வை ஏற்படுத்தியது. அவ்வளவு நேரம் கம்பீரமாக அவரிடம் பேசிக்கொண்டிருந்த தலைவி இப்போது படுக்கையில் சுருண்டு கிடந்தாள். கிட்டத்தட்ட அன்றைக்கு சைமன் இருந்த அதே நிலைமை. அவள் நீளமாக அணிந்திருந்த டிரெஸ் மொத்தமும் வியர்வையில் நனைந்திருக்க மூச்சு விடவே சிரமப்பட்டு கொண்டிருந்தாள். அதை பார்த்த ஹரிஷ், தலைவி, நீங்க அந்த டேப்லெட் எடுத்து எவ்வளோ நாளாச்சு என்று கவலையுடன் கேட்டான். இப்போ கொஞ்ச நாளாக நான் ரொம்ப பிஸியாக இருந்தேன். அதனால் மற்ற எல்லாரையும் விட கொஞ்ச நாள் முன்னாடியே நான் அந்த டேப்லெட் எடுத்துட்டேங்கிற விஷயத்தையே மறந்துட்டேன். அதான் இப்படி. சரி, உனக்கு தேவைப்படுற எல்லா மூலிகையும் கிடைச்சதா? மூச்சு வாங்க கேட்ட தலைவியை யோசனையுடன் பார்த்த ஹரிஷ், அதெல்லாம் கிடைச்சிருச்சு, நான் இப்போ உடனே போய் அந்த மருந்தை தயாரிச்சுட்டு வரேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க என்றான். ஹரிஷ், நீ போகிறதுக்கு முன்னாடி என்னை கட்டி போடணும். ஏன்னா இதோட சைடு எஃபெக்ட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் என்னை நானே காயப்படுத்திக்கவும் வாய்ப்பு இருக்குது. தலைவி பற்களை கடித்து தன்னை கண்ட்ரோல் செய்தபடி கூறினாள். லட்சக்கணக்கான நெருப்பு எறும்புகள் அவளுடைய உடம்பில் ஊறுவது போல உணர்ந்தவள் வலியில் துடித்தாள். சரி, நான் என்னால் முடிஞ்சதை செய்கிறேன் என்ற ஹரிஷ் அவளை சேரில் உட்கார வைத்து அங்கிருந்த சில துணிகளை எடுத்து இறுக்கமாக கட்டினான். பின்பு தலைவி சொன்ன அறைக்கு சென்று வேகமாக அந்த மருந்தை தயாரிக்க ஆரம்பித்தவன் அடுத்த பத்து நிமிடங்களில் தான் ரெடி செய்த டேப்லெட்டுடன் தலைவியின் அறைக்குள் நுழைந்தான். அதை தலைவியின் வாயில் போட்டு தண்ணீரை ஊற்றியவன் அவள் அதை விழுங்கியதும் கொஞ்சம் தள்ளி கிடந்த மற்றொரு சேரில் அமைதியாக உட்கார்ந்தான். ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்துவிட்ட தலைவி அவனை நிதானமாக பார்த்தாள். அவளுடைய உடல்நிலை சீராகியிருக்க உடம்பில் இருந்த வலியும் குறைந்திருந்தது. நான் கரெக்டான ஆளை தான் செலக்ட் பண்ணியிருக்கேன் ஹரிஷ். உன்னோட வயசுக்கு இந்த மாதிரி ஒரு அற்புதமான டேலண்ட் இருக்கிறது உண்மையிலேயே ஒரு அதிசயம்தான் என்றாள். அந்த கிரெடிட்ஸ்லாம் என்னோட குருவுக்கு தான் போகணும். அவர் தான் இதெல்லாம் எனக்கு கிளியராக சொல்லி கொடுத்தாரு. ஆனால் நான் இன்னும் நிறைய கற்றுக்க வேண்டியிருக்கு ஹரிஷ் தன்னடக்கத்துடன் பதில் சொன்னான். அப்படின்னா இனி நம்ம மெம்பர்ஸ்க்கான டேப்லெட்ஸை பற்றி நான் கவலைப்பட தேவையில்லை தலைவி நிம்மதியாக கூற, ஆமாம், கூடி சீக்கிரம் எனக்கு டைம் கிடைக்கும்போது நான் மொத்தமாக தயாரித்து தரேன் என்றான் ஹரிஷ். சரி, அப்புறம் நான் கொடுத்த அந்த முக்கியமான வேலை எந்த லெவலில் இருக்குது? திடீரென்று தலைவி கேட்க, நிஜமாக சொல்லணுன்னா அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இன்னும் அந்த காலேஜை பற்றின ஒரு தெளிவான முடிவுக்கு என்னால் வரவே முடியல.
அதோட மேனேஜ்மெண்ட் யார், அங்கே என்ன பண்ணுறாங்க, எதையுமே என்னால் கண்டுபிடிக்க முடியல. எப்படி இருந்தாலும் எனக்கு கொஞ்ச நாள் தேவைப்படும். அதுக்கப்புறம் தான் என்னால் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும். ஹரிஷ் கூற தலைவி, எனக்கு புரியுது, இப்போ தானே தொடங்கியிருக்கோம், இன்னும் நமக்கு தேவையான டைம் இருக்குன்னு தான் நினைக்கிறேன் என்று அவன் சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொண்டாள். அப்புறம் உனக்கு இந்த விஷயத்தில் ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு சீக்ரெட் மேனுவலை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அது உனக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிற அந்த சின்ன பாக்ஸ்குள்ளே இருக்குது. அதை எடுத்து திறந்து பாரு. தலைவி சொல்ல, சரி என்ற ஹரிஷ் ஆர்வமாக அந்த பெட்டியை திறந்தான். அதற்குள் அவள் சொன்ன மேனுவல் இருக்க கூடவே ஒரு டார்க் ரெட் கலர் டேப்லெட்டும் இருந்தது. அந்த டேப்லெட் ஹரிஷின் கவனத்தை கவர, இதென்ன டேப்லெட் என்று தலைவியிடம் கேட்டான். இதோட பேரு சிடி பில். இது நமக்குள்ள இருக்கிற ஆற்றலை ரொம்பவே பவர்ஃபுல்லாக மாற்றும். இது ரொம்ப ஆபத்தானது. தலைவி எக்ஸ்பிளைன் செய்ய ஹரிஷ் அதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டான். ஏனென்றால் அவன் ஏற்கனவே அந்த டேப்லெட்டை பற்றி கேள்விப்பட்டு இருந்தான். உடம்பில் இப்போது இருக்கும் பலத்தை இன்னும் அதிகமாக கூட்டுவதற்கு இந்த மாத்திரை ரொம்பவே உதவியாக இருக்கும். அதை பற்றி நினைத்த ஹரிஷ் அதற்கு மேல் யோசிக்காமல் அந்த டேப்லெட்டை வாயில் போட்டு ஒரே மூச்சில் விழுங்கினான். ஹரிஷ், என்ன பண்ற? இப்பதானே சொன்ன அந்த டேப்லெட் ரொம்ப ஆபத்தானதுன்னு. அது மட்டும் இல்லாம அந்த டேப்லெட்டை இப்படி சாப்பிடக்கூடாது. சுத்தமான அருவி தண்ணியில ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் எடுத்து சாப்பிடணும். அவசரமாக கூறிய தலைவி அவனை தடுக்க முயற்சிக்க அதற்குள் காலம் கடந்திருந்தது. இது ஏன் நீங்க முன்னாடியே சொல்லல? பதற்றத்துடன் கேட்ட ஹரிஷ், இந்த டேப்லெட்டை பத்தி நான் படித்த எந்த புக்லையும் இதை பத்தி போடவே இல்லையே என்று வாய்விட்டு புலம்பவும் செய்தான். நான் அடுத்து அதைத்தான் சொல்ல வந்தேன், அதுக்குள்ள அவசரப்பட்டு நீ அந்த டேப்லெட்டை முழுங்கிட்ட, தலைவி கவலையுடன் சொன்னாள். இதனால் ஹரிஷுக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்று அவளுக்கு பயமாக இருந்தது. இப்போ இது அப்படியே சாப்பிட்டதால எனக்கு என்ன நடக்கும்? ஒருவேளை நான் செத்துருவனா? ஹரிஷ் கேட்க, எனக்கு தெரியல, இது வரைக்கும் அருவி தண்ணியில் நினைக்காம யாரும் அந்த மாத்திரையை சாப்பிட்டதா நான் கேள்விப்பட்டதே இல்லை என்றாள். இப்போது ஹரிஷின் முகத்திலும் லேசான பயம் தெரிந்தது. சரி, இங்க பக்கத்தில் வா, உங்ககிட்ட ஏதாவது வித்தியாசமா தெரியுதான்னு பார்க்குறேன் என்று தலைவி கூப்பிட தலையசைத்த ஹரிஷ் அவளை நோக்கி சென்றபோது அவனது முகம் திடீரென்று தீப்பற்றி கொண்டது போல உணர்ந்தான். அடுத்த சில வினாடிகளிலேயே தான் ஒரு நெருப்பு உலைக்குள் இருப்பதைப் போல உணர்ந்த ஹரிஷுக்கு இப்போது உடம்பு மொத்தமும் எரிய ஆரம்பித்தது. ஆனால் அதிசயமாக அடுத்த நொடியே அவனுக்கு நடுக்கம் ஏற்பட்டது. அவ்வளவு நேரம் அனலாக கொதித்த உடம்பு இப்போது ஜில்லென்று ஐஸ் கட்டி போல மாறியது. அவனது வாயிலும் மூக்கிலும் இருந்து வெளியேறிய மூச்சு காற்று கூட பனிக்காற்று போல உறைந்து வந்தது. இது சிடி டேப்லெட் இல்ல, ஏதோ பைத்தியக்கார மாத்திரை. உளறியபடி தரையில் விழுந்த ஹரிஷ் நடுக்கம் தாங்க முடியாமல் புழுவாக துடித்தான். திடீரென்று அவனுடைய உடல் முழுவதும் சக்தியால் நிரப்பப்பட்டது போல தோன்ற சடனாக அவனுடைய பார்வை மங்கலானது. நடுங்கியபடி தரையில் இருந்து எழுந்தவன் அப்படியே அங்கிருந்த தலைவியின் படுக்கையில் விழுந்தான். காலையில் கண் விழித்த ஹரிஷ் முதலில் தான் எங்கிருக்கிறோம் என்று புரியாமல் சுற்றிலும் பார்த்தான். அவனுடைய தலை மொத்தமும் பாரமாக இருக்க அப்போதுதான் முதல் நாள் இரவு நடந்ததெல்லாம் ஞாபகத்திற்கு வந்தது. கடைசியாக அந்த டேப்லெட்டை விழுங்கியதால் அவனுடைய உடலில் ஏதோ மாற்றங்கள் நடந்தது நினைவுக்கு வர அதன் பிறகு எதுவும் தெளிவாக அவனுடைய மூளையில் பதிவாகவில்லை.
பார்வை மங்கியதும் தான் மயங்கி விழுந்ததும் மட்டும்தான் திரும்ப திரும்ப அவனுடைய மனக்கண்ணின் முன்னால் ஓடியது. படக்கென்று எழுந்து உட்கார்ந்தவன் தான் இன்னும் தலைவியின் ரூமில்தான் இருக்கிறோம் என்பதை உணர்ந்தான். வேகமாக அந்த கட்டிலை விட்டு இறங்கியவன், அப்பாடா, ஒரு வழியா கண்ணு முழிச்சிட்டியா என்று தலைவியின் குரலை கேட்டு திரும்பி பார்த்தான். அவளுடைய முகம் எப்போதையும் விட சற்று வித்தியாசமாக தெரிய ஹரிஷுக்கு இன்னும் குழப்பமாக இருந்தது. சாரி, நான் நைட்டு இங்கேயே தூங்கிட்டேன் ஹரிஷ் மன்னிப்பு கேட்கும் விதமாக கூற, அது பரவாயில்ல, ஆனால் இந்த விஷயம் நமக்குள்ள மட்டும்தான் இருக்கணும் என்று அவள் எச்சரித்தாள். தலைவி ஏன் அப்படி சொல்கிறாள் என்பது புரிந்ததால் வெறுமனே தலையை மட்டும் ஆட்டிய ஹரிஷ், நான் இப்போ உடனே கிளம்பணும், என்னோட ஒய்ஃப் வேற ஹாஸ்பிட்டலில் இருக்கா என்று பதட்டத்துடன் கூறினான். அதை கேட்டதும் தலைவியின் கண்களில் ஒரு வினோதமான ரியாக்ஷன் தோன்றி ஹரிஷ் பார்ப்பதற்கு முன்பு சட்டென்று மறைந்து போனது. தாராளமாக நீ கிளம்பலாம், எங்கள் ஆளுங்க எங்கிருந்து உன்னை கூட்டிகிட்டு வந்தாங்களோ அங்கேயே திரும்ப உன்னை விட்டுருவாங்க தலைவி கூற, அவள் சொன்னது போலவே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கழித்து அந்த ஹாஸ்பிட்டல் வாசலில் நின்று கொண்டிருந்தான் ஹரிஷ். நேராக சென்று சந்தனாவை பார்த்தவன் அவள் நன்றாக இருப்பதை உறுதிப்படுத்தி கொண்டான். ஹரி, காலேஜ் ஆரம்பித்து ஒன் வீக் கூட ஆகலை, அதுக்குள்ளே ரொம்ப நாள் லீவ் போட்டோம்னா நல்லா இருக்காது. அதான் என் அம்மா பார்த்துக்கிறாங்கல்ல, நீ காலேஜுக்கு கிளம்பிப்போ, இந்த படிப்பில் நீ எவ்வளோ ஆர்வமாக இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் என்ற சந்தனா அவனை வற்புறுத்தி காலேஜுக்கு அனுப்பி வைத்தாள். ஹாஸ்பிட்டலில் இருந்து நேராக தங்களுடைய ஃப்ளாட்டிற்கு சென்றவன் அவசரமாக குளித்து ட்ரெஸ் மாற்றிக்கொண்டு காலேஜுக்கு கிளம்பினான். கிளாஸ் தொடங்குவதற்கு முன்னால் உள்ளே நுழைந்தவன் அங்கு ஏற்கனவே வந்திருந்த ஜீவாவை பார்த்து அதுவரை இருந்த களைப்பெல்லாம் மாறி உற்சாகமடைந்தான். நல்ல வேளை நீ வந்துட்ட, நீ இல்லாமல் எனக்கு எவ்வளோ போர் அடிச்சுன்னு தெரியுமா? ஜீவாவை கட்டி அணைத்தபடி ஹரிஷ் சினுங்க. ஜீவா அதை பார்த்து சிரித்தான். இருவரும் அவர்களுடைய இடத்தில் உட்கார அப்போது புதிதாக ஒரு பெண் கிளாஸ் ரூமுக்குள் நுழைந்து ப்ரொஃபஸர்கள் பாடம் எடுக்கும் இடத்தில் ஏறி நின்றாள். என்ன லாவண்யா மேம காணும், புதுசாக யாரோ வந்திருக்காங்க? ஹரிஷ் ஜீவாவிடம் கேட்க, எனக்கும் அதான் புரியலடா, நேற்று கூட உன்னை பற்றி கேட்டாங்க என்று ஜீவா பதில் சொன்ன பிறகுதான் நேற்று லாவண்யாவிடமிருந்து வந்த மிஸ்ட் கால்கள் அவருடைய நினைவிற்கு வந்தது. உடனே தலையில் அடித்து கொண்டவன் தன்னுடைய போனை எடுக்கப் போக அதற்குள் புதிதாக வந்த அந்த ப்ரொஃபஸர் பேசத் தொடங்கினாள். ஹலோ எவ்ரி ஒன், என்னோட பேர் காயத்ரி. நான் தான் உங்களோட மெடிசினல் ஹர்ப் இன்ஸ்ட்ரக்டர். உங்கள் எல்லாருக்கும் டேப்லெட் அப்புறம் மூலிகை மருந்து எப்படி தயாரிக்கிறதுங்கிறத பற்றி சொல்லிக் கொடுக்க போகிற பொறுப்பில் இருக்கேன். இன்றைக்கி நான் உங்களை லேபுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். ஒரு ஹெர்பல் மெடிசனை எப்படி தயாரிக்கிறதுன்னு நாம் அங்கே கற்றுக்கலாம் என்ற காயத்ரி ஒரு ப்ரொஃபஸராக அவளுடைய வேலையை பற்றி தெளிவாக விளக்கினாள். அதற்குள், மேம் லாவண்யா மேம் வரலையா என்று முன்பக்கம் இருந்து ஒரு குரல் கேட்க, இப்போவும் அவங்க தான் உங்களோட கிளாஸ் ஹெட், அதில் எந்த சேஞ்சும் இல்லை. என்னன்னு தெரியல, அவங்க ரெண்டு நாளைக்கு லீவ் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு நாளும் உங்களோட ப்ராக்டிஸ் டேவாக தான் இருக்கும் என்று அதற்கும் பொறுமையாக பதில் சொன்னாள் காயத்ரி. லாவண்யாவிற்கு என்னவானதோ என்று ஹரிஷுக்கு ஒரு பக்கம் கவலையாக இருந்தாலும் இப்போது அவளை எப்படி தொடர்பு கொள்வது என்று தெரியாமல் அமைதியாக இருந்தான். இவங்க சொல்கிறத பார்த்தா அவங்க நல்லா இருக்காங்கன்னு தான் தோணுது. யார்கிட்ட அதை பற்றி கேட்குறது?
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.